ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. விருச்சிகம் ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருட ராசி கட்டம். உங்கள் ராசியிலே புதன் சுயசாரம் வாங்கியிருக்கிறது. அதாவது கேட்டை நட்சத்திரத்தில் நின்று சுயசாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே லக்னம் மற்றும் சூரியன் பூராடம் நட்சத்திரத்திலே நின்று சுக்கிரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சந்திரன், அதாவது மகரத்திலே சந்திரன், சந்திரன் உத்திராடம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி நின்ற நட்சத்திரம் உங்களுக்கு பூரட்டாதி நின்று குரு சாரம் வாங்கியிருக்கிறது. சுக்கிரன் நான்காம் இடத்தில், சுக்கிரன் என்ற நட்சத்திரம் அவிட்டம் நட்சத்திரம் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே ராகு, ராகு உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இட ரிஷபத்திலே குரு ரோஹிணி நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான கடகத்திலே செவ்வாய், நீச்ச செவ்வாய் பூசம் நட்சத்திரத்தில் நின்று சனி சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான கன்னியிலே கேது உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. ராகு கேது பெயர்ச்சி இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று உங்கள் ராசியான விருச்சிகத்திற்கு ஐந்தாம் இடமான மீனத்தில் உள்ள ராகு நான்காம் இடமான கும்பத்திற்கு பெயர்ச்சியாகிறது. உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான கன்னியில் உள்ள கேது பத்தாம் இடமான சிம்மத்திற்கு பெயர்ச்சியாகிறது. குரு பெயர்ச்சி பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடைபெறுகிறது. உங்கள் ராசிக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்தில் நின்ற குரு, ரிஷபத்தில் உள்ள குரு எட்டாம் இடமான மிதுனத்திற்கு பெயர்ச்சியாகிறது. விருச்சிகம் ராசிக்கான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திற்கான கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு மற்றும் ஏழு, பத்து ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த வருடத்திலே உங்களுக்கு இரண்டு பெயர்ச்சிகள் உண்டு. அதாவது ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சி உண்டு. இந்த ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடக்கிறது. அப்போது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடமான மீனத்திலிருந்து நான்காம் இடமான கும்பத்திற்கு ராகு பெயர்ச்சியாகிறார். அதே போல் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான கன்னியிலிருந்து கேது பகவான் பத்தாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த இரண்டு கிரகங்களும் பெயர்ச்சியாவதனால் உங்களுக்கு நாளிலே வரக்கூடிய ராகுவினால் நிறைய சுக பாதிப்புகள், சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த விதத்திலே அனைத்து பாதிப்புகளும் ஏற்படும். ஆனாலும் இந்த பாதிப்புகளிலிருந்து உங்களுக்கு மீட்டெடுப்பது இந்த குரு பகவானுடைய செயலாக இருக்கும். இந்த குரு பகவான் மே பதினொன்றிலே உங்களுக்கு ஏழாம் இடத்திலிருந்து, அதாவது ரிஷபமான ஏழாம் இடத்திலிருந்து மிதுனமான எட்டாம் இடத்திற்கு பயிற்சியாகிறார். அப்போது மே பதினொன்றிலே குரு பயிற்சியான பிறகு குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்ப்பதனால் இந்த ராகு மற்றும் அர்த்தாஷ்டம சனி என்று சொல்லக்கூடிய அந்த சனி பகவானால் ஏற்பட்ட பாதிப்புகள் இனி இருக்காது. பதினொன்றாம் இடத்தில் இருந்த கேது பகவான் நிறைய யோக பலன்களை உங்களுக்கு கொடுத்து வந்தார் கடந்த ஒன்றரை வருடங்களாக. அடுத்த ஒன்றரை வருட காலங்களும் உங்களுக்கு கேது பகவான் நற்பலன்களை தான் தரப்போகிறார். அப்போது இந்த நற்பலன்களை தரக்கூடிய கேது பகவான் சப்தம பார்வையாக ராகுவையும் பார்ப்பதனால் அங்கும் உங்களுக்கு பாதிப்புகள் குறையும். ராகுவினால் ஏற்படக்கூடிய பாதிப்பு கேதுவின் பார்வையினாலும் குறைவது, மேலும் குருவின் ஒன்பதாம் பார்வையினாலும் உங்களுக்கு குறைகிறது. அப்போது இந்த பதினொன்னிலிருந்து யோக பலன் தந்த கேது பகவான் பத்தாம் இடம் மாறும்போது கெடுதல் பலன் தருவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. பத்தாம் இடத்திலும் உங்களுக்கு நல்ல யோக பலன்களை தரப்போகிறார். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கைராசிக்காரர் அப்படிங்கிற ஒரு பெயர் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த ஒன்றரை வருட காலத்திலே நீங்கள் வியாபாரம் பண்ணாலும் சரி, உங்ககிட்ட வந்து ஒரு பொருள் வாங்கிட்டு போனாங்கன்னா இவர்கிட்ட வாங்கின பொருள் நல்லா இருக்குது, அந்த கடைக்காரர் கைராசிக்காரரு. இல்லை நீங்கள் வந்து ஒரு தொழில் பண்ணுறீங்க, அப்போது ஒருத்தருக்கு தொழில் ஆரம்பித்து வைக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த கைராசிக்காரர் என்ற ஒரு பெயரும் கிடைக்கும். மேலும் நீங்கள் வந்து எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் வெற்றி கிடைக்கும். அதாவது முயற்சி எடுக்காமல் இலகுவான வெற்றி கிடைக்காது. எந்த ஒரு விஷயத்திற்காக நீங்கள் முயற்சி எடுத்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியே கிடைக்கும். இந்த கேது பகவானுடைய அமைப்பு பத்துக்கு வருவதனால இந்த ஞானிகள், மற்றும் இந்த சாதுக்கள், பெரியோர்கள் ஆகிய ஆகியோர்களுடைய சந்திப்பும் அவர்களுடைய ஆசீர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். மேலும் இந்த புனித யாத்திரைக்காக நிறைய பிரயாணங்கள் செய்யக்கூடிய அமைப்புகளையும் தரும். கோவில்களுக்கு மற்றும் தீர்த்த யாத்திரை போன்ற பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். அது மட்டுமல்ல, இந்த பத்தாம் பாவகத்தினுடைய கேது உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், வியாபாரம் வந்து சூடு பிடிக்கும், ரொம்ப பரபரப்பாக இருக்கும். வியாபாரம் வந்து அந்த அளவுக்கு சுறுசுறுப்பாகவும் நடைபெறும். நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு உங்களுக்கு நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய வியாபாரமாகவும் தொழிலாகவும் அமையும். தொழிலிலுமே உங்களுடைய நீங்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களினுடைய அளவு பரபரப்பாக நிறையவும் இருக்கும். உடனேயும் அதனுடைய பலன் கிடைக்கும், விற்றுவிடும், அது வந்து இடம் மாறிவிடும். உங்களுக்கு அனைத்தும் வந்து யோக பலன்களாகவே இந்த கேது பகவான் தரப்போகிறார். அதாவது அது வியாபாரமோ உத்தியோகத்தில் எடுத்துக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, உத்தியோகத்திலையும் நீங்கள் வந்து எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதிலே உங்களுக்கு நல்ல பெயர் கிடைப்பது மட்டுமல்ல, பதவி உயர்வு மட்டுமல்ல, நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு ஒரு நல்ல ஊதிய உயர்வும் கிடைக்கப்பெறும். இது இந்த ராகு கேதுவின் பெயர்ச்சினால் கிடைக்கக்கூடிய பலன்கள். அப்போது இன்னும் முக்கியமாக நீங்கள் குரு பகவானுடைய பெயர்ச்சிக்கு முன்னால், அந்த மே பதினொன்றுக்கு முன்னால் நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்கள் என்னென்னா, இந்த சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு யோக பலன்களை தருவார். அது என்ன மாதிரி யோக பலன்னா, உங்களுக்கு வந்து திருமண தடையை நிவர்த்தி செய்து திருமணத்தை முடிக்கக்கூடிய யோகத்தை தருவார். புத்திர பேரு தாமதப்பட்டவர்களுக்கு சந்தான பாக்கியத்தையும் அந்த குரு பகவான் உங்களுக்கு தருவார். அந்த மே பதினொன்றுக்கு பிறகு எட்டாம் இடத்துக்கு பெயர்ச்சியான பிறகு உங்களுக்கு அவரினால் பாதிப்புகள் ஏற்படலாமே தவிர நற்பலன்கள் கிடைக்காது. அதற்கு முன்பாக நீங்கள் உங்களுக்கு சார்ந்த திருமண தடை தாமதமும் இப்போ நிறைவேறி அதற்கான யோகத்தை தருவார். அதற்கான ஒரு அமைப்பு கிடைக்கும். அதை சரியாக பயன்படுத்தி இந்த காலகட்டத்திலே நீங்கள் திருமணம் செய்யலாம். அல்லது உங்கள் புத்திரர்களுக்கு, குழந்தைகளுக்கு திருமண தாமதம் தடை இருந்ததையும் நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளுக்கும் திருமணத்தை முடித்து வைப்பது, இது மாதிரியான காரியங்களை அந்த மே பதினொன்றுக்கு முன்பாக செய்து முடிப்பது மிகவும் முக்கியம். கவனமாக வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு ஒரு வருடம் நீங்கள் பொறுத்திருக்கணும். அதாவது மே பதினொன்றுக்கு பிறகு குரு பயிற்சிக்கு பிறகு அதுக்கு அடுத்த பயிற்சி இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு குரு பயிற்சி, அது வரைக்கும் நீங்கள் வந்து காத்திருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். அதுக்கு முன்பாக இதெல்லாம் நீங்கள் செய்துட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது. இப்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பாவக பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நான்கு. அப்போது ஒன்றாம் பாவகம் என்பது உங்களுடைய ஜென்ம பலன், உங்கள் ராசியின் பலன். அதாவது விருச்சிகத்தினுடைய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் விருச்சிகத்தினுடைய செவ்வாய், அந்த அதிபதி செவ்வாய், உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலே கடகத்திலே நீச்சம் பெற்று சனியின் சாரம், அதாவது உங்கள் பூசம் நட்சத்திரத்திலே நிற்பது. அதன் மூலம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் சுகஸ்தானத்திலே நாலாம் இடத்துல நிற்பதினாலையும் உங்களுடைய ராசிநாதன் நீச்சம் பெற்று இருப்பதனாலையும் உங்களுக்கு வந்து தேவையில்லாத மனக்குழப்பங்கள், இந்த கவலைகள், கனவுகள் இதெல்லாமே பாதிப்பு தருவதாக இருந்திருக்கும். அது எல்லாமே உங்களுக்கு அந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சிக்கு பிறகு மாறிவிடும். அதுவரையும் உங்களுக்கு கொஞ்சம் இந்த பாதிப்புகள் இருந்து கொண்டிருக்கும். அது மட்டுமல்ல, ஆன்ம பலம் அப்படிங்கிறதும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய அமைப்பைத்தான் தருகிறது. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடம், உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமான மீனம். மீனத்தின் அதிபதி தற்போது உங்களுக்கு சப்தமஸ்தானமான ஏழாம் இடத்திலிருந்து யோக பலன்களை கொடுத்து கொண்டிருக்கிறார். குடும்பத்திலே ஒரு குதூகலமான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை. அது மட்டுமல்ல, நல்ல இனிமையான பேச்சு, உங்கள் பேச்சிற்கு ஒரு மரியாதை, ஒரு கௌரவம் கிடைப்பது, மேலும் உங்கள் வாக்கு பலிதம் ஏற்படுவது, இது மாதிரியான பலன்களை தருகிறார். அது மட்டுமல்ல, லாபஸ்தானம், தனலாபஸ்தானம் அப்படிங்கிற அமைப்பையும் கொடுக்கிறாரு. இப்போ இதுவரைக்கும் உங்களுக்கு வருமானத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, வருவாயில் எந்த ஒரு குறைவும் இருக்காது. அது எல்லாமே நல்ல நிறைவாகவே இருந்து கொண்டிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கோபம் அப்படிங்கிறது உங்களுக்கு அப்பப்போ வந்தாலும் நீங்கள் வெளிக்காட்டக்கூடிய ஆள் இல்லை, இருந்தாலும் அந்த கோபத்தினுடைய அமைப்பு இனி போக மாறும். இந்த கோபத்தின் கோபங்கிறது குறைந்துவிடும். அதே நேரத்தில் கல்வி, கல்வியிலே முயற்சி அனைத்தும் உங்களுக்கு வெற்றியாக முடியும். அது மட்டுமல்ல, மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானம், இந்த வெற்றி ஸ்தானம் மட்டுமல்ல, உங்களுக்கு இந்த மூன்றாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழில் அபிவிருத்தி, நல்ல ஒரு சமயோசித புத்திகள் மற்றும் நல்ல யோசனைகளை தரக்கூடியது, நல்ல எண்ணங்களை தரக்கூடியது. இது எல்லாமே உங்களுக்கு கிடைப்பதனாலே நீங்கள் வந்து எந்த காரியத்தில் இறங்கினாலும் யோசித்து சிந்தித்து செயல்பட்டு அதில் வெற்றியை பெறுவீங்க. அதே நேரத்தில் தொழில் செய்பவர்களுக்கு, வியாபாரம் செய்பவர்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் வந்து வேலையாட்களினால் எதிர்பாராத அளவுக்கு நல்ல யோக பலன்கள், நல்ல வரவுகள், பண வரவுகள், அந்த விசுவாசமான வேலையாட்களால் அனைத்து விதத்திலுமே நன்மைகளும் கிடைக்கப் போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த விசேஷ காரியங்கள், இதுவரை தடை தாமதப்பட்டு கொண்டிருந்த அது திருமண காரியமாகட்டும், அல்லது வீட்டில் ஒரு சுப காரியம் நடக்க வேண்டியிருந்தது எல்லாமே இந்த காலகட்டத்திலே கண்டிப்பாக நடத்தி முடிப்பீர்கள். அவை அனைத்துமே உங்களுக்கு நல்ல பெயரும் கௌரவத்தையும் ஏற்படுத்தி தரும். நான்காம் பாவகம் என்று சுகஸ்தானம். இந்த சுகஸ்தானத்திலே தற்போது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி என்று சனி வந்து உங்களுக்கு பாதிப்பை தந்து கொண்டிருந்தாலும் அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மே பதினொன்றுக்கு பிறகு அது எல்லாமே மாறிடும். அந்த நான்காம் பாவகத்தினுடைய பலன்கள், புது வாகனங்கள் வாங்குவது, பழைய வாகனந்த வாகனத்தை மாற்றி புதுசு வாங்குவது, இதுவரைக்கும் அந்த வாகனம் இல்லாமல் இருப்பவர்கள் வாகனம் வாங்குவது, இடம் வாங்குவது தடைப்பட்டது, வீடு கட்டுவது கட்டுமானப்படி தடைப்பட்டது, வீடு புதுசாக வாங்கணும்னு நினச்சாலும் அதுவும் தடைப்பட்டது. இந்த மாதிரியான தடைகள் எல்லாமே விலகி இந்த காலகட்டத்தில் நீங்கள் கண்டிப்பாக அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்திலே புது வீடு மனை வாங்குவது, புது வண்டி வாகனங்கள் வாங்குவது, இந்த கால்நடை மேல் விருப்பம் உள்ளவர்கள் அந்த கால்நடைகள் வாங்கி வளர்ப்பது, இது எல்லாமே நல்ல யோக பலன்களை தரும். பசு பால் விருத்தி உங்களுக்கு கிடைக்கும். மருத்துவ செலவுகள் குறையும். இந்த மருந்து வகைக்காக நிறைய செலவு பண்ணிட்டு இருந்தீங்க, மருந்துகள் செலவுக்கு மாத்திரை மருந்து நிறைய வாங்கி உபயோகப்படுத்தினவங்களுக்கு அது குறைஞ்சிரும், செலவும் குறையும். அந்த மருந்து வகைகளும் ரொம்ப குறைத்து யூஸ் பண்ணுவதற்கான ஒரு பலனை தரப்போகிறது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழாம் பாவகம். இந்த ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம், அதாவது மனைவியுடன் நல்ல இணக்கமான சூழ்நிலை, நல்ல உறவு இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் வியாபாரத்திலும் நல்ல முன்னேற்றத்தை தரும். கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த கூட்டு தொழிலிலும் கூட்டு வியாபாரத்திலும் நல்ல வருமானத்தையும் அதில் நல்ல முன்னேற்றத்தையும் அதிலே நல்ல விரிவுபடுத்தக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தி தரப்போகிறது. வழக்குகள், வம்பு வழக்கு பிரச்சனைகளினால் அவதிப்பட்டவர்களுக்கு இந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி அந்த வம்பு வழக்கு பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக, உங்களுக்கு எப்படி வெற்றியை தர வேண்டுமோ அந்த அளவுக்கு ஒரு வெற்றியை தந்து நல்ல மகிழ்ச்சியான ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி தரப்போகிறது.
அடுத்தபடியாக பத்தாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த பத்தாம் பாவகத்தில் இந்த கேது பகவான் பெயர்ச்சி உங்களுக்கு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். கைராசிக்காரர் என்றது மட்டுமல்ல, தொழில், வியாபாரம், உத்தியோகம் அனைத்திலுமே உங்களுக்கு எதிர்பாராத அளவுக்கு பதவி உயர்வு, அதிகாரமிக்க பதவி, ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு, வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கு வியாபாரம் பரபரப்பாக சுறுசுறுப்பாக நல்ல சூடு பறக்க நடக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வியாபாரமும் இருக்கும். அதுலேயே அந்த வியாபாரத்திலே அந்த அளவுக்கு ஒரு லாபமும் கிடைக்கும். தொழில் செய்பவர்கள், இந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழிலிலும் நல்ல சுறுசுறுப்பான நிலை, எப்பவும் ஒரு பரபரப்பான நிலையிலே இயங்கக்கூடிய அமைப்பிலேயே இருக்கும். இந்த கேது பகவானுடைய பயிற்சிக்கு பிறகு இந்த பத்தாம் பாவகம் கர்மஸ்தானம், தொழில்ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, அது எல்லாமே உங்களுக்கு நல்ல யோக பலன்களை தரப்போகிறது. கேது பகவான் ஏற்கனவே பதினொன்னிலிருந்து கொடுத்த யோக பலன்களை காட்டிலும் பத்திலே பதினொன்னிலிருந்து பத்துக்கு பெயர்ச்சியான பிறகும் நல்ல யோக பலன்களை தரப்போகிறார். அப்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடம் உங்களுக்கு நல்ல யோக பலன்களை தரப்போகிற வருடங்களாக அமையப்போகிறது. இதுவரை மேலே சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார கிரக நகர்வுகளின் அடிப்படையிலே சொல்லப்பட்ட பலன்கள் என்றாலும் கூட உங்களுடைய ஜனன கால ஜாதகத்திலே இன்றைய தேதிப்படி திசை என்ன, புத்தி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்குண்டான பரிகாரத்தை செய்வதன் மூலம் சிறப்பான பலன்களை பெற்றிடலாம். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.